Welcome to SK Gudiyattam vlog. இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற இந்த பாட்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது தமிழ் மொழி வாழ்த்து. ஆமாங்க, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எழுதின பாட்டு தான். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் 1898லேருந்து 1902 வரைக்கும் ஏறக்குறைய 5 வருஷம் அவர் தன்னுடைய அத்தை வீட்டான காசியில் தான் அவர் வளர்ந்துட்டு வந்தார். காசியில் அவர் வாழ்ந்த வீட்டை இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிஜிட்டல் லைப்ரரியாகவும் தமிழ் கலாச்சார பண்பாட்டு மையமாகவும் மாற்றுறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க.
இவர் என்னத்துக்கு இங்கே வந்தார்? இவர் எதுக்கு இங்கே வந்தாருன்னு கேட்குறேன்.
அவர் வாழ்ந்த வீட்டையும் அவருடைய குடும்பத்தாரையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
அப்படிங்களா?
காசியில் பாரதியார் வாழ்ந்த அந்த வீட்டை சிவமடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடு காஞ்சி சங்கர மடத்துக்கு எதிரில் தான் அவரோட வீடு இருக்குது. அவரோட குடும்பத்தார்கள்லாம் இப்போவும் இருந்துட்டு தான் இருக்காங்க. காசிக்கு போகிற நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு தான் வருவாங்க. நாமளும் மகாகவி பாரதியார் வாழ்ந்த வீட்டையும் அவரோட குடும்பத்தாரையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது பாரதியாருக்கு ஒரே ஒரு ரூமை நம்ம ரெண்டில் கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இவர் என்னத்துக்கு இங்கே வந்தார்? இவர் எதுக்கு இங்கே வந்தாருன்னு கேட்குறேன். அப்படிங்களா?
Tamil trustee of Kashi Vishwanath temple, முதல் தமிழ் ட்ரஸ்டி. நம்ம பிரைம் மினிஸ்டர் காசியில தமிழ் சங்கமம் நடக்கிறாரு. ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் நடுவில் இது பார்த்தோன்னா சம்பந்தம் இதால இன்னும் நல்லதா ஆகும். இன்னைக்கு ரெண்டாவது குரூப் வந்திருக்கு. நேற்று விஸ்வநாதர் அன்னபூர்ணி விசாலாட்சிலாம் தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு கார்த்தாலே கங்கா ஸ்நானம் இங்க பண்ணி அனுமான் கட்டத்துல அப்புறம் மீண்டும் பாரதிஜி அவர் வீட்டுல வந்து அவ தரிசனம் பண்ணிட்டு இங்கேருந்து திருப்பியும் முன்னாடி டூருக்கு போக போறா வரலாம். இதுக்காக நம்ம நாட்டு பிரதமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றா. இந்த மாதிரி தமிழ் சங்கமம் காசியில நடக்கிறது இது செகண்ட் டைம். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கூட திங்க் பண்ணல. இது அதுக்காக எல்லாருமே ரொம்ப பிரசன்னமா இருக்கான். ஏன்னா தமிழ்நாடுல ஒரு ஒரு கிராமத்துலயும் தன் லைஃப்ல காசிக்கு அவசியமா வரணும், கங்கா ஸ்நானம் பண்ணணும், விஸ்வநாதர் தரிசனம் பண்ணணும்னு ஒரு ஸ்ரத்தையா இருக்கு. அதுக்கு நம்ம நாட்டு பிரதமர் இந்த மாதிரி அவருக்கு சான்ஸ் தந்திருக்கா. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றா. எல்லாரும் ரொம்ப பிரசன்னமா இருக்கா. ஹர ஹர மகாதேவ், பாரத் மாதா கி ஜெய்.
பாரதியாருக்கு ஒரே ஒரு ரூம் நம்ம ரெண்டில் போட்டிருக்கோம், தமிழ்நாடு கவர்மெண்ட்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. என்றென்றும் வாழியவே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.